Hello ladies and gentlemen, Grenaro என்கிற ஒரு சின்ன சைஸ் ஆனாலும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மைக்கை பற்றின குயிக் அன்பாக்சிங் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மைக்கில் என்ன ஸ்பெஷல், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குதா, சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோ அன்பாக்சிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி எனக்கு ஒன் வீக் அப்புறம் தான் கையிலேயே இந்த ப்ராடக்ட் கிடச்சிது. நல்ல ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைக்கை பேக் பண்ணியிருக்க பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு காம்பேக்டாக குட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பாக்ஸில் என்னென்னலாம் இருக்குன்னா ஒரு மைக்கு, டைப் சி ரிசீவர், ரெண்டு விண்ட்ஷீல்டு. ஒன்று பார்த்திங்கன்னா ஃபோம் டைப்பில் இருக்குது, இன்னொன்று ஸ்பாஞ்ச் டைப்பில் இருக்குங்க. டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. பில்டு குவாலிட்டியும் சரியாக தான் அமைச்சிருக்காங்க. ரிசீவர் டைப் சி மாடலில் இருக்கிறதுனால டைரெக்டாக டைப் சி மொபைலுக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒயர் எதுவும் தேவைப்படாது. ஆட்டோ பேரிங் இதில் இருக்குங்க. எந்த ஆப்பும் இதுக்கு இன்ஸ்டால் பண்ணவே தேவையே கிடையாது. பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரிடக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே கிளியராக ஆடியோ இருக்குங்க. இந்த ஒரு மைக்கை பத்து டு பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கில் பேட்ரி பேக்கப்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு மணி நேரம் நமக்கு பேட்ரி பேக்கப் இருக்குங்க. ரிசீவரில் ஆட்டோமேட்டிக்லி மொபைலிருந்து பவர் எடுத்துக்கும். மைக்குக்கு மட்டும் செப்பரேட்டாக சார்ஜிங் பண்ணணும். மைக் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இந்த ப்ராடக்டோட ட்ராபேக் என்னென்னா, ஸோ இதில் நமக்கு சி டைப் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ சி டைப் உள்ள மொபைல் இல்லைனா கேஜெட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ரிவ்யூ பண்ணிகிட்ருக்க இந்த மைக்கில் தாங்க பேசிகிட்டு இருக்கேன். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த மைக்கில் நம்ம எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ அந்த மைக்கில் நமக்கு பவர் பட்டன் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரிசீவரும் இருக்கும். ரிசீவரை மொபைலில் கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு மைக்கோட பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஒரு த்ரீ செகண்டுக்கு. ஸோ இதில் வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு க்ரீன் லைட் வரும். க்ரீன் லைட் பிளிங்கிங்கில் இருந்துச்சுன்னா இன்னும் கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ க்ரீன் லைட் ஸ்டாண்டர்டாக எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நான் வாங்கும் போது செவன் ஹண்ட்ரட் தான். ஸோ நீங்கள் வாங்கும் போது எவ்வளோ இந்த ப்ராடக்ட் ரேட் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஸோ அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.